சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் Santhosh Thirumeni Sivachariyar. NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, டிசம்பர் பதினாலு, டிசம்பர் பதினைந்து ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த ஆறு மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ஆறாவது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான வினா, அதாவது கேதார கௌரின்னு இருபத்தி ஓரு தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து வினா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த எந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். கும்பராசியாகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்கான பலனை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் கவனிச்சிங்கன்னா கும்பராசிக்கு ஒரு பொக்கிஷமான மாதம்னு சொல்லலாம். ரொம்ப அமோக வளர்ச்சிகளான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பராசிக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்பாங்க பாருங்க, அது மாதிரி உங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு தெய்வம் உங்களுக்கு கொடுக்க போகுது. நான் சுவாமி இப்படிலாம் சொல்கிறீங்களே, படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம், ஏழரை சனி வேற எங்களை படாத பாடு கழுத்தை நெரிக்கிற கொலையாக போயிட்டு இருக்கு, இதை மாதிரி சும்மா எதையா சொல்லாதீங்க சாமி அப்படிங்க நினைக்கலாம். இல்லவே இல்லை, நல்ல விஷயத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. பதினோராம் பாவத்தில் அநேக கிரகங்கள் போய் அப்படி சேருது. அது வந்து கும்பராசிக்கு அமோக வளர்ச்சின்னு சொல்லலாம். கூடுதலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல எல்லாம் ஜீவனஸ்தானத்தில் தான் உட்காருங்க. எல்லா கிரகமும் ஜீவனஸ்தானத்தை கடந்து தான் லாபஸ்தானத்துக்கு வருது. அப்போது ஏழாம் அதிபதி உங்களுக்கு சூரிய பகவான், அவர் வந்து இப்போது ஒரு இதில் போகிறார் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து ஜீவனஸ்தானத்தில் போகிறாரு. அந்த ஜீவனஸ்தானத்தில் போகக்கூடிய காலத்தில் குருவினுடைய பார்வை கிடைக்குது. அதில் வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாம் அப்படி சேர்ந்து அப்படி அட்ஜாயிண்ட் பண்ணிட்டு அப்படியே எல்லாமே ஒன்று மாதிரியாக ஒன்று பின்னு ஒன்றாக அப்படியே ட்ரெயின் மாதிரி ஒன்று போய் அடுத்து போய் அடுத்து போய் எல்லா கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா செட்டில் ஆகி இப்போ பதினொன்று வந்து உட்காருதுங்க. பிற்பகுதியில், அந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் போராத குறைக்கு குரு பகவானும் என்ன பண்ணிட்டாரு, இப்போது ஆறில் உட்காந்துருந்த குருவும் அப்படியே வந்து அஞ்சில் மாறிட்டார். அவர் அவருடைய பார்வை ஏழாம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் கிடைக்குது.
இப்போ என்ன கிடைக்குது? உங்களுடைய பதினோராம் பாவம் வலிமையாகுது, அதீத வலிமை. இல்லை அஞ்சு அஞ்சாம் பாவம் பதினோராம் பாவம் ரெண்டும் பரிவர்த்தனை பண்ணிக்குதுங்க. கிரக பரிவர்த்தனை யோகம், புதன் குரு அது ரெண்டுமே பரிவர்த்தனை யோகம். கூடுதல் பலம், அசுர பலம் உங்களுக்கு கிடைக்குது. சாதாரணமான செயல்பாடு இல்லை, அசுரத்தனமான வழிபாடுகள், அசுரத்தனமான நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு அபரிமிதமாக இருக்கும், நல்ல முன்னேற்றம். எதற்கு இவ்வளோ சொல்றேன் அப்படின்னா, ஒரு விஷயத்துல விடாப்புடியாக இருந்து வந்து வழிபாடு செய்ய வேண்டும். நல்லா வந்து ஒரு தன்னம்பிக்கையுடன் பல செயல்பாடுகளை செய்ய வேண்டும். அதற்கு வந்து ஒரு ஒரு வைராக்கியம் வேணும். இந்த வைராக்கியங்கிறது மிக மிக முக்கியங்க. அந்த முக்கியமானது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு அது இப்போ ரொம்ப கை கொடுக்க போகுது. பல வகையிலும் உங்களை நீங்கள் பரிணாம வளர்ச்சியை நோக்கிய ஒரு பாதையில கொண்டு போக போறீங்க. அபரிமிதமான வளர்ச்சிகள், எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. கூடுதலான ஒரு முக்கியமான விஷயம் இந்த மாதத்துல என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதத்துல இந்த பதினோராம் இடத்துல ஏழாம் அதிபதி போகிறதுனால திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் கைகூடும். அஞ்சாம் அதிபதியினுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால கல்யாணமாகி குழந்தை பிறக்க வேண்டியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதினோராம் பாவத்தில் என்னென்ன ஸ்தானம் பாருங்க. ஏழாம் அதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி வலிமையாகிறார். அடுத்ததாக கவனிச்சீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் பாவம் சொல்லக்கூடிய வீரியஸ்தானம், தைரியஸ்தானம், ஜீவனஸ்தானத்தினுடைய செவ்வாய் வரார் லாபஸ்தானத்திற்கு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய நாலாம் இடம் சுகஸ்தானம், உங்களுடைய அம்மாவினுடைய அரவணைப்பை தரக்கூடிய ஸ்தானம், உங்களுக்கு வந்து சுக ஜீவனத்தை தரக்கூடிய ஸ்தானம். அடுத்ததாக உங்களுக்கு வசதி வாய்ப்புகள், வாகனங்கள், வீடு போன்ற எண்ணற்ற சுகங்களை தரக்கூடியதான ஸ்தானம் நாலாம் அதிபதி. அவர் பதினொன்றாம் இடத்துக்கு போறார். அடுத்ததாக உங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானாதிபதி அவரு போறார். அடுத்ததாக புத பகவான் புத்திரஸ்தானாதிபதி, அடுத்து வந்து ஆயுள் ஸ்தானாதிபதி. ஆக ஐந்து பாவத்தினுடைய அடிப்படை அப்படியே ஒரு எசன்ஸ் மாதிரி சாரா இல்ல பதினொன்னுல போய் உட்காருது. பதினொன்னாம் பாவங்கிறது லாபஸ்தானம், அபரிமிதமான வளர்ச்சிகளை தரக்கூடிய ஸ்தானம் அது. அமோக ஏற்றம், நல்ல சூழ்நிலைகள், அதுல கேந்திரங்கள் வேற உருவாகுது, நல்ல பலன்கள் உண்டு இந்த மாதம். முக்கியமாக வந்து சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்குது உங்களுக்கு. ஜென்மத்தில் சனி உட்காந்துருக்காரு, கொடுக்கக்கூடியதை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாரு, இல்லைன்னா தடை பண்ணுவார், இல்லைன்னா தாமதப்படுத்தி விட்டுருவாரு. அதனால சனி பகவானே சனிக்கிழமை தோறும் டிசம்பர் ஆறு, பதிமூணு, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய தினங்கள் எல்லாமே சனிக்கிழமை தான். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். நன்மைகளை அதிகமாக பெறுங்கள். சிவாய நமக.